Hi friends, welcome to R S All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் சின்ன வெங்காயம் பூண்டு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே குறைவான இன்க்ரீடியன்ட் வச்சு ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இது கூடவே இருபது பல் பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். வெங்காயத்தையும் பூண்டையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இப்போ இது கூடவே நான் நாலு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். ஸோ நான் நாலு வரமிளகா ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி ஆட் பண்ணிக்கிட்டேன். லாஸ்ட்டாக ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூட லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் இன்னைக்கு மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். மூணு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் இன்னைக்கு நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறேன். இந்த ரெசிபி நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்ககிட்ட நல்லெண்ணெய் இல்லைன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு நல்லா பொரியுது. இது கூடவே மூணு பல்லு பூண்டை தோலோட தட்டி எடுத்துக்கிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட சின்ன வெங்காயம் பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் பூண்டு பேஸ்ட்டை ஃபுல்லாக ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது கூடவே அந்த மிக்சியில லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணி இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த தொக்கு நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம பூண்டு வெங்காயம் எல்லாத்தையும் பச்சையாக வச்சு தான் அரைச்சிருக்கோம். ஸோ நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போய் நம்ம லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறோம். அந்த தண்ணி நல்லா வற்றி தொக்கு நல்லா வெந்து சுருண்டு வரணும். சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்குமே நம்ம நல்லா சுண்ட வச்சு எடுத்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்பப்போ இது மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க, அடி பிடிக்காத மாதிரி. இப்போ தொக்கு நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். பாருங்கள், தொக்கு நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு இருக்கு. இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்குங்க. இதை நம்ம செஞ்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்குது. இது எல்லாமே நல்லா சுண்டி இன்னும் கொஞ்சம் நல்லா சுருண்டு வரட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஆட் பண்ணியிருக்கிற மிளகாய் காரம் பத்தல அப்படின்னா தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வெந்து சுருண்டு வரட்டும். பாருங்கள், தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சைடில் பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. பாருங்கள், தொக்கு எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதம் நல்லா சூடாக இருக்கும்போது அது கூட ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி தொக்கு கொஞ்சமாக ஆட் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட ஆர்எஸ் ஆல்ரவுண்டர் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.